Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச இனிப்பு சீடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சீடை செய்யும்போது வெடிக்குமேனு பயமே வேண்டாம். சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணால் போதும். சீடை வெடிக்காமல் அதே சமயத்தில் எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப சூப்பராக செய்ய முடியும். அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது வறுக்காத அரிசி மாவு தான் நான் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு. நீங்கள் கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து செய்யும்போது சீடை நமக்கு நல்ல வாசனையாகவும் அதே சமயத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக நம்ம ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். கூடவே அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம்லாம் செக் பண்ண தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், வெள்ளை கரைசல் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெள்ளை கரைசல் சூடாக இருக்கும்போதே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி மாவோட வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைசலை ஒரே தடவையே சேர்க்காம நம்ம ரெண்டு பேட்சாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் அரிசி மாவு எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்லேயே வெல்லம் எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் அரிசி மாவுக்கு அதே கப்பில் நம்ம வெல்லம் ஒரு கப் எடுத்துக்கலாம், சரியாக இருக்கும். மீதி இருக்கிற வெள்ளை கரைசலையும் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற அரிசி மாவில் கொஞ்சம் கூட குருணை இருக்கக்கூடாது. நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன குருணைகள் இருந்துச்சுன்னா நமக்கு அப்போ தான் சீடைகள் வெடிக்கும். இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறி இருக்குது. நம்ம கை வச்சே பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவு போல் நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும்போது தான் நமக்கு சீடைகள் வெடிக்காமல் இருக்கும். இந்த மாவை நம்ம ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. பிசைஞ்ச உடனேயே நம்ம சீடைகள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதிலிருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த சைஸில் சீடைகள் வேணுமோ அந்தளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் உருட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சு உருட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாக உருட்டிடக்கூடாது, சின்ன சின்ன கீறல்கள் இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ எல்லா சீடைகளையும் உருட்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். சீடைகள் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சீடைகள் ஒவ்வொன்றா உள்ளே சேர்த்துடலாம். சீடைகள் சேர்த்ததுக்கப்புறம் உடனேவே நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் மெதுவாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கரண்டி வச்சு மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் சீடைகள் எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக வெந்து வரும்.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு நல்லா வெந்து வரும். இல்லைன்னா மேலே இருக்கிற மாவு கரிஞ்சு போயிடும், உள்ளே இருக்கிற மாவு வேகாமல் போயிடும். இப்போ பாருங்கள், சீடைகள் நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு. எண்ணெயோட சலசலப்பும் நல்லா அடங்கியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே போல் எல்லா சீடைகளையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். சீடை வெடிக்காமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம சீடை செய்கிறதுக்கு எடுத்துருக்கிற அரிசி மாவில் சின்ன குருணை கூட இருக்கக்கூடாது. சீடை செய்கிறதுக்கு புட்டு மாவு மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க, அதில் சின்ன சின்ன குருணைகள் இருக்கும். அதுக்கப்புறம் சீடைகள் உருட்டும் போது ரொம்ப டைட்டாக உருட்டிடக்கூடாது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா சீடைகளும் செஞ்சு முடிச்சாச்சு. மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இந்த சீடையை செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இதே அளவுகளோட இந்த இனிப்பு சீடையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.